கௌரவத்தை ஏற்க வருகை தந்திருக்கும் கௌரவிப்பாளர் அவர்களே மற்றும் ஏனைய அங்கத்தவர் அவர்களே, ஏனைய நலன் விரும்பிகளே, இந்த மனித உரிமை அமைப்பில் பங்கேற்க ஆர்வலாக ஆர்வத்தோடு வந்திருக்கும் ஆர்வலர் அவர்களே, அனைவரையும் இந்நேரத்தில் அன்போடு வரவேற்று மாலை வணக்கத்தை கூறிக்கொண்டு எனது இந்த உரையை ஆரம்பிக்கலாம் என நினைக்கின்றேன். இந்த மனித உரிமைகள் அமைப்பு என்றால் என்ன, இந்த மனித உரிமைகள் அமைப்பிலே நாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம் என்ற சில விஷயங்களை இங்கே கதைக்கலாம் என நான் நினைக்கின்றேன். மனித உரிமை அமைப்பிலே நாங்கள் அங்கத்துவம் வகிக்கிறது வந்து ஒரு என்னென்று சொல்றது, நாங்கள் ஒரு அடையாள அட்டையை அணிந்து கொண்டு திரிவதற்காகவோ அல்லது நாங்கள் இந்த மனித உரிமைகள் அமைப்பிலே நாங்கள் அங்கத்தவர்களாக இருக்கிறோம் என்று கூறிக்கொள்வதற்காகவோ அல்ல. எமது பிரதேசத்திலே எங்கெங்கு பிரச்சனைகள், அதாவது தீர்க்கப்பட விடைய தீர்க்கப்பட முடியாத விடயங்கள் காணப்படுகின்றனவோ அங்கங்கு நாங்கள் சென்று எமது சேவையை வழங்குவதுதான் எமது நோக்கமாக நாங்கள் கருத்தில் கொள்கின்றோம். அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவோ அல்லது பின்தங்கிய கிராமங்களுக்காகவோ எங்களுடைய சேவைகளை வழங்குவதுதான் இந்த மனித உரிமைகள் அமைப்பின் நோக்கமாக காணப்படுகிறது. மனித உரிமை அமைப்புகள் பல பல நாடுகளிலும் பல இடங்களிலும் பல வகையான பெயர்களோடு இயங்கிக் கொண்டிருந்தாலும் சில மனித உரிமைகள் அமைப்பிலே வந்து சேவையை நோக்கமாக கொள்வதே எமது நோக்கமாகவும் காணப்படுகின்றது. எனவே மனித உரிமைகள் அமைப்பை பொறுத்தவரையில் நாம் நாம் அனைவரும் சாதி மத பேதமின்றி, அதாவது சாதி மத இன மொழி வேறுபாடின்றி ஒன்றிணைந்து மக்களுக்காக சேவை செய்வதே எமது நோக்கம் என்பதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டியது மிகவும் முக்கியமான ஒரு விடயமாகும். நாங்கள் எல்லோரும் மனித உரிமைகள் அமைப்பிலே இருக்கிறோம் என்று கூறிக்கொள்வதை விட நாங்கள் மனிதர்களுக்கு சேவை செய்கின்றோம் என்று கூறிக்கொள்வதுதான் எங்களுடைய மனதிலே நாங்கள் குறிக்கோளாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விடயமாக காணப்பட வேண்டும். மனித உரிமைகள் அமைப்பில் நாங்கள் இருந்து கொண்டு தீமை விளைவிக்கின்ற காரியங்களுக்கு நாங்கள் துணை போவதோ அல்லது தீமை விளைவிக்கின்ற காரியங்களை நாங்கள் செய்வதோ எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக காணப்படுகின்றது. நாங்கள் மனித உரிமைகள் அமைப்பில் இருந்து சேவை செய்வதை நோக்கமாக கொள்ள வேண்டுமே தவிர தீமைக்கு துணை போகிறவர்களாக எப்பவுமே இருத்தல் ஆகாது. மனித உரிமைகள் அமைப்பின் அங்கத்தவர்கள் ஒவ்வொருவரும் நேர்மைக்காகவும் சேவைக்காகவும் செயல்படுவதை நோக்கமாக கொள்ள வேண்டும் என்பதை முதலில் நாங்கள் கருத்தில் கொள்ளுதல் வேண்டும். இந்த மனித உரிமைகள் அமைப்பில் இருந்து ஏற்கனவே இந்த அமைப்பில் இருந்து கொண்டு சில செய்யக்கூடாத விடயங்களை செய்தவர்களது அடையாள அட்டைகள் உட்பட அங்கத்தவங்கள் அங்கத்தவர்கள் என்பதை நீக்கப்பட்டுள்ளமை இங்கே முக்கியமாக குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விடயமாக கொள்ள வேண்டும்.
நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மக்கள் சேவையை செய்வதற்காக இந்த அமைப்பிலே இணைந்துள்ளோம். எனவே இந்த அமைப்பிலிருந்து நாங்கள் தவறான செயல்களை செய்வது என்பது தடை செய்யப்பட்ட ஒரு விடயமாகத்தான் இங்கே குறிப்பிடப்பட வேண்டும். மனித உரிமைகள் என்பது எமது அடிப்படை உரிமையை மட்டும் நாங்கள் நோக்கமாக கொள்வதில்லை. கல்வி, கலாச்சாரம், சுகாதாரம், பண்பாட்டு விழுமியங்கள், உணவு, உடை, உறையுள் என்பன எல்லாமே மனித உரிமை என்பதற்குள் அடங்குகின்றது. அடிப்படை உரிமை என்று கூறிக்கொள்வதோடு மனித உரிமைகளும் அது என கொள்ளலாம். அடிப்படை உரிமையை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் நாங்கள் மனிதர்கள் என்ற இந்த மனித உரிமை இயக்கத்திற்குள்ளே இணைந்து கொள்கின்றோம். எம்மால் பெறப்பட முடியாத அடிப்படை உரிமைகளை நாங்கள் இந்த மனித உரிமைகள் ஊடாக பெற்றுக்கொள்ளலாம் என்பதுதான் இதன் நோக்கமாகும். பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் சேவையை வழங்குவதற்காகவும் அடிப்படை உரிமை மீறப்படும் போது அவர்களுக்காக குரல் கொடுப்பதற்காகவுமே இந்த மனித உரிமை அமைப்புகள், இயக்கங்கள் என்பன பல பெயர்களிலே இலங்கையை பொறுத்தவரை நிறைய இலங்கையை பொறுத்தவரை நிறைய நிறைய அமைப்புகள் காணப்படுகின்றன. ஒவ்வொரு அமைப்பிலும் இருந்து மக்களது நலன் கருதி சேவை செய்பவர்களே இந்த மனித உரிமை அமைப்பினுடைய அங்கத்தவர்கள் என்று கூறிக்கொள்ளலாம். அந்த வகையிலே நாம் ஒவ்வொருவரும் மனித உரிமை அமைப்பில் அங்கத்தவர்களாக இருப்பதை நினைத்து பெருமைப்படுவதோடு மக்களுக்கான சேவையை செய்வதில் ஆர்வமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். மனித உரிமை அமைப்பிலே நாங்கள் இணைந்து விட்டோம், அடையாள அட்டையை பெற்றுவிட்டோம், அங்கத்தவர் என்கின்ற சான்றிதழை பெற்றுவிட்டோம், இத்தோடு எமது கடமை முடிந்து விட்டது என்று யாருமே மனதில் நினைத்துக் கொள்வதை மறந்து விடுங்கள். நாங்கள் இந்த மனித உரிமையில் அமைப்பில் இணைந்திருக்கின்றோம். பாதிக்கப்பட்ட கிராமங்களுக்கு சென்று வர வேண்டும், பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களோடு தோளுக்கு தோள் சேர்ந்து நாங்கள் அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்பதுதான் இந்த அமைப்பினுடைய முக்கிய நோக்கமாக கொள்ளல் வேண்டும். உதாரணமாக எங்களோட அயல் வீட்டில் ஒரு ஆளுக்கு பிரச்சனை வந்துட்டுதுன்னு நாங்கள் நினைச்சா நாங்கள் என்ன செய்வோம்? அயல் வீட்டுக்காரனுக்கு தானே பிரச்சனை வந்திருக்குது, எங்களுக்கு இல்லைத்தானே, நாங்கள் அமைதியாக இருந்து கொள்வோம் என்று நினைக்கிற எண்ணத்தை தவிர்த்து அந்த அயல் வீட்டுக்காரனுக்கு வர பிரச்சனை நாளைக்கு எங்களுடைய குடும்பத்திலும் வரலாம் என்ற எண்ணங்களை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். அந்த அயல் வீட்டுக்காரனுடன் அந்த பிரச்சனையில நீங்க பங்கு கொள்ள வேண்டும். அந்த பிரச்சனைக்கான நியாயமான தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த பிரச்சனை நியாயமான பிரச்சனையாக இருந்தால் அவர்களோடு நீங்கள் சேர்ந்து நின்று அவர்களுக்கான பிரச்சனைக்குரிய தீர்வுகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும். நேரடியாக எம்மால் அந்த பிரச்சனையில் இறங்கி செய்ய முடியாது போனாலும் நாங்கள் சம்பந்தப்பட்டவர்களோடு உரையாடி அந்த பிரச்சனைக்கு நாங்கள் எந்த வழியில தீர்வை பெற்றுக் கொடுக்கலாம் என்ற வழியை நாங்கள் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பது எமது தலையாய கடமையாகும். எனவே நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் அயலவர்களை நீங்கள் நேசியுங்கள். எங்களை நாங்கள் முதல் இந்த சமுதாயத்திலே திருத்திக் கொண்டு எங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகளை நல்ல நல்ல எண்ணங்களாக நாங்கள் எங்கள் மனதில் நிறுத்தி கொண்டால் மட்டுமே சமூகத்தை நாங்கள் மேம்படுத்துகிற ஒரு நடவடிக்கையில் மனசார நாங்கள் ஈடுபடக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளலாம். எனவே ஒரு சமூகம் மேம்பட வேண்டுமாய் இருந்தால் நாங்கள் எங்களை முதலில் மேம்படுத்தி கொள்ள வேண்டும். அதாவது நீங்கள் ஒவ்வொருவரும் சட்டத்தை படித்துத்தான் சட்டம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றோ அல்லது சட்டத்திலே டிப்ளோமா எடுக்கணும், டிகிரி எடுக்க வேண்டும் என்றோ எந்த விதமான ஒரு நோக்கமுமே இல்லை. நீங்கள் இலங்கையில் உள்ள சட்டங்களை தெரிந்து கொள்வது முக்கிய நோக்கமாகும். அதாவது அடிப்படை உரிமைகள் என்றால் என்ன, அடிப்படை உரிமையை நாங்கள் எவ்வாறு பெற்றுக்கொள்ளலாம், எங்களுடைய அடிப்படை உரிமைகள் மீறப்படும் போது நாங்கள் எந்த வழியிலே எமது உரிமைகளை நாங்கள் அடைந்து கொள்ளலாம் என்ற எண்ணங்களை உங்கள் மனதிலே நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். அடிப்படை உரிமை மீறப்படும் போது நாங்கள் பலாத்காரத்தையோ அல்லது வன்முறைகளையோ நாங்கள் பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கான நிறுவனங்களோ எங்களுக்கான திணைக்களங்களோ அல்லது எங்களை வழிநடத்துகிற ஆலோசகர்களோ அல்லது சட்ட ஆலோசகர்களோ அல்லது சட்ட வல்லுநர்களோ அல்லது சட்டத்துறையில் உள்ள அதாவது லோயர் சட்டத்தரணிகளையோ நாங்கள் நாடி எங்களுக்கான பிரச்சனைக்குரிய தீர்வை பெற்றுக்கொள்வதற்குரிய வழிகளை நாங்கள் கேட்டறிந்து கொள்வதுடன் அந்த வழிகளிலே நாங்கள் நியாயமான வழியில் போய் எங்களுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்காக நாங்கள் பாடுபட வேண்டுமே தவிர வன்முறைகளையோ அல்லது பலாத்காரங்களையோ நாங்கள் பயன்படுத்துதல் கூடாது. மேலும் நமது நாட்டிலே இப்போது நிலவி வரும் பாலியல் துஷ்பிரயோகங்கள், அதாவது சிறுவர் வன்முறைகள், சிறுவர்கள் பாலியல் துஷ்பிரயோகங்களுக்கு உட்படுத்துதல், போதை வஸ்துக்கள், மதுபானங்கள் அதிகரித்து வருதல், மதுபான பாவனைகள் அதிகரித்து வருதல் போன்ற விடயங்கள் எமது சமூகத்தை மிகவும் சீரழித்து வருவது நீங்கள் எல்லாரும் அறிந்ததே. அந்த வகையிலே எங்களது பிள்ளைகளது வருங்காலத்தை கருத்தில் கொண்டு சமூகத்திலே காணப்படுகின்ற இவ்வாறான பிரச்சனைகளை நாங்கள் உணர்ந்து, அதாவது ஒரு சமூகத்திலே என்ன பிரச்சனை இருக்கு, இந்த மாணவனுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, இந்த வீட்டில் என்ன பிரச்சனை இருக்கு, பக்கத்து வீட்டில் என்ன நடக்குது என்ற சில விஷயங்களை நாங்கள் கண்டும் காணாமலும் இருந்து விடாது அவ்வாறான பிரச்சனைகள் ஏற்படுகின்ற இடங்களிலே நாங்கள் சென்று அந்த பிரச்சனைகளை நாங்களும் கவனத்தில் கொண்டு நாங்கள் அப்பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிவகைகளை நாடி நாங்கள் அவர்களுக்கான ஆலோசனைகளை வழங்குவதன் ஊடாக அவ்வாறான பிரச்சனைகளில் இருந்து எமது சமூகத்தை காப்பாற்றலாம் என நான் நினைக்கின்றேன். சாதாரணமாக ஒரு மாணவன் ஒரு போதை வஸ்தை பாவிக்கிறான் என்று எங்களுக்கு தெரிந்தால் நாங்கள் உடனடியாக அதில் இறங்கி அந்த மாணவனை நாங்கள் பாதிக்கிற அளவில் நடவடிக்கை எடு எடுப்பதை தவிர்த்து அந்த மாணவனுக்குரிய விழிப்புணர்வை எங்கே கொண்டு போய் எப்படி வழங்கலாம் என்பதை அறிந்து அந்த பெற்றோரோட பெற்றோருக்கு அந்த பிரச்சனையை தெளிவுபடுத்தி அந்த பெற்றோர்கள் மூலமாக அந்த மாணவனை நாங்கள் திருத்துவதற்கான வழிவகைகளை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதையும் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். மற்றது என்ன, என்னுடைய பக்கத்து அயல் பிள்ளைக்கு ஒரு பிரச்சனை வந்துவிட்டது, நான் பேசாமல் இருந்து விடுவோம் என்று நினைப்பதை தவிர்த்து இன்றைக்கு அந்த பிள்ளைக்கு நடக்கின்ற பிரச்சனை நாளைக்கு என்னுடைய பிள்ளைக்கும் நடக்கலாம் என நாங்கள் நினைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் தான் இப்போது நாங்கள் இருக்கின்றோம். எனவே பெற்றோர்களாக இருப்பி அநேகமாக இருக்க இருக்கிறார்கள், பெற்றோர்களாக இருப்பீங்கள், சகோதரர்களாக இருப்பீங்கள். எனவே உங்கள் உங்கள் குடும்பத்திலே என்ன பிரச்சனை இருக்கின்றது என்பதோடு அடுத்தவர்களுக்கு பிரச்சனை ஏற்படும் போது அவர்களுக்கும் நாங்கள் ஒத்துழைப்பு வழங்கி அவர்களுக்கான உதவிகளை வழங்க வேண்டும் என இந்நேரத்தில் நான் உங்களை கேட்டுக்கொள்வதுடன் சட்டங்கள் சட்ட வல்லுநர்களுடைய ஆலோசனைகளை கேட்டறிந்து, உங்களுக்கு சட்டங்கள் தெரியாமல் இருக்கலாம், எல்லாரும் சட்டத்தை படித்து சட்டத்தை தெரிஞ்சிருக்கிறதுன்னு சொல்றது இல்லை. அதனால உங்களுக்கு தேவையான சட்ட நடவடிக்கைகளை தெரியாதவர்களிடமிருந்து கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களுடைய அடிப்படை உரிமை மீறப்படும் போது அந்த சட்டங்கள் எங்கே எங்கே எப்படி பயன்படுத்தலாம் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு அதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு உங்களுடைய குடும்பத்தையோ உங்களுடைய சமூகத்தையோ நீங்கள் ஏற்படுகின்ற பிரச்சனைகளிலிருந்து பாதுகாக்கலாம் என்பதை நான் ஒவ்வொருவருக்கும் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். எனவே நமது சமுதாயம் இப்போது பாதிக்கப்பட்டுள்ள போதை வஸ்து என்கிறது மிகவும் ஒரு கொடூரமான ஒரு பாதிப்பு எங்களுடைய சமூகத்துக்கு. அதால நீங்கள் எல்லோரும் அந்த அந்த அப்படியான ஒரு பிரச்சனை ஏற்படுகின்ற இடத்துக்கு நீங்கள் செல்ல வேண்டும். அவ்வாறான பிரச்சனைகளை இனங்காண வேண்டும். அவ்வாறான பிரச்சனைகளுக்கு தீர்வை பெறுகின்ற வழிகளை மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என உங்களிடம் நான் தயவாக கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் ஒவ்வொருவரும் உங்கள் உங்கள் சமூகத்தை காப்பாற்றுவதோடு உங்கள் உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் கவனத்தில் கொண்டு அனைவருக்கும் உதவி செய்யும் ஒரு மனப்பான்மையோடு நீங்கள் வாழ வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கின்றேன். இன்னும் உங்கள் உங்கள் பிற உறவினர்களுக்கு பிரச்சனை ஏற்படும் போதோ அல்லது உங்கள் உங்கள் உறவினர்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளை தீர்க்கப்பட முடியாத போதோ நீங்கள் இந்த அமைப்பின் ஊடாக அவர்களுக்கான அந்த பிரச்சனைக்குரிய தீர்வினை பெற்றுக்கொள்ள முயற்சிக்கலாம் என நான் நினைக்கின்றேன்.
உதாரணமாக ஒரு காணி பிரச்சனை ஏற்படுகின்ற போது அந்த எங்களுடைய அமைப்புகளை அந்த காணி பிரச்சனையை தீர்த்து கொடுக்க முடியாதுதான். ஆனாலும் எங்களுடைய அமைப்பை நீங்கள் நாடினால் எங்களுடைய அமைப்பில் இருக்கிற உறுப்பினர்கள் அது தொடர்பாக உங்களுக்கு என்ன ஆலோசனைகள் வழங்க வேணுமோ, என்னென்ன வழியில் உங்களுக்கு வழிகாட்டலுமோ அந்த விடயங்களை உங்களுக்கு சொல்லித் தருவார்கள். அதனூடாக நீங்கள் அந்த பிரச்சனைக்குரிய தீர்வினை பெற்றுக்கொள்ளலாம் என நான் நினைக்கின்றேன். மற்றும் நாங்கள் இந்த அமைப்பில் இருந்து சமூகத்துக்காக சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இணைந்துள்ளோம். அடுத்தவர்களிடமிருந்து நாங்கள் கையூட்டல்களை பெற்றுக்கொள்வதோ அல்லது அடுத்தவர்களுக்கு ஒரு இன்னல் வரும்போது நாங்கள் பாராபட்சமாக இருப்பதோ அல்லது ஒருவருக்கு சார்பாக நடந்து கொள்வதோ என்பது இந்த இயக்கத்தினுடைய நோக்கம் இல்லை என்பதையும் நான் இந்நேரத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். மற்றும் இந்த அமைப்பு வந்து மேலும் மேலும் உங்களுக்கு வலியுறுத்த கூற விரும்புவது, நீங்கள் இங்கே நீண்ட காலமாக சேவையாற்றி கொண்டிருக்கின்ற அங்கத்தவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், அனுபவசாலிகள் இருக்கின்றார்கள், மற்றது இந்த அமைப்பில் இருந்து சமூக சேவையை செய்து கொண்டிருக்கிறார்கள் இருக்கிறார்கள். இந்த சமூகத்துக்காக உழைக்கின்ற அங்கத்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். நீங்கள் இன்று புதிய அங்கத்துவத்தை பெற்றுக்கொள்கிற அங்கத்தவர்களுக்கு நான் வேண்டிக் கொள்வது, அவர்களுடைய வழிகாட்டலே நீங்கள் உங்களுடைய சமூகத்துக்கு தேவையான சேவையை வழங்குவதற்கு எந்நேரமும் தயாராக இருக்க வேண்டும் என்பதுடன் சுயநலத்தோடு நாம் செயல்படாமல் பிறர் நலத்தையும் நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்நேரத்திலே உங்களுக்கு இந்த சின்ன சின்ன விடயங்களை தெளிவுபடுத்துவதற்கு எனக்கு சந்தர்ப்பத்தை வழங்கிய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.